சென்னையில் நாலாயிரம் கோடி ரூபாய் மத்திய அரசாங்கம் பேரிடர் மேலாண்மைக்காக கொடுத்தது. அப்போ உள்ளாட்சித்துறை மந்திரியாக இருந்த கே என் நேரு அவர்கள் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் செலவு பண்ணிட்டோம்னாரு. ஆனால் மத்திய அரசாங்கம் நெருக்கி கேள்வி கேட்ட உடனே இல்லை இல்லை நாற்பத்தி ரெண்டு சதவீதம் தான் செலவு பண்ணியிருக்கோன்னு. மத்திய அரசு பணம் கொடுத்தும் இன்னைக்கு சென்னை மிதந்து கொண்டு இருக்கிறது. அதே மாதிரியா தமிழகத்தில் எல்லா மாவட்டங்களிலும், குறிப்பாக டெல்டா மாவட்டங்களில் குருவ சாகுபடி அறுவடை பாதிக்கப்பட்டிருக்கு. ஏன், என்ன காரணம்? அக்ரிகல்ச்சர் மினிஸ்டர் பன்னீர்செல்வம் சொல்கிறாரு, முன்னை விட இப்போ மூணு பங்கு ஏரியா விவசாயம் கூடியிருக்குன்னு. நெல் வந்து ஒரு நாளில் விளையுமா? குறைஞ்சது நூற்றி பத்து நாள் ஆகும். நூற்றி பத்து நாளாக இந்த அரசாங்கம் என்ன கம்பு குத்துச்சான்னு கேட்குறேன் நான். இது எப்போ மூணு பங்கு ஏக்கரேஜில் விவசாயம் வந்து வ- விதை விட்ட உடனேயும் உனக்கு தெரியணும். அதுக்கப்புறம் ஆஹ், அடி உரம் போட்டு மேல் உரம் போட்டு உழுது நட்டு விவசாயி நூற்றி பத்து நாளைக்கு அப்புறம் அவன் அறுவடை செஞ்ச நெல்லை நீ ப்ரொக்யூர் பண்ணலைன்னா இந்த திராவிடியன் ஸ்டாக் அரசு எதுக்கு இருக்கு? ஸ்டாலின் அரசை போல தோற்று போன ஒரு கேவலமான அரசாங்கம்.